கேள்விக்கு இந்தந்த மாதிரி விவரங்கள்லாம் அந்த விடையில இருக்கணும் அப்படின்னு மட்டும் கொடுத்திருப்பாங்க. ஆனா இப்படித்தான் எழுதணும்னு கொடுக்க மாட்டாங்க யாரும். சோ அந்த கீயை வச்சுக்கிட்டு தான் ஜென்ரலா எல்லாருமே வந்து திருத்துவோம். ஆனா அந்த மாதிரி இந்த சிஸ்டம் கிடையாது. நீங்க வந்து உங்களோட புத்தகத்தோட ப்ரோஸ் பாடத்தோட இது வந்து செய்யுளுக்கு செய்யல, பாடங்களுக்கு மட்டும்தான் பண்ணிருக்கேன். சோ உங்களோட பாடத்தோட அந்த கரஸ்பாண்டிங் எந்த பத்தியில அந்த விடை வருதோ அந்த அந்த ஒரு பகுதியை அப்படியே நீங்க வந்து பிரிண்ட் பண்ணி கையில கொடுத்துட்டீங்கன்னா அந்த டீச்சர் அந்த வாத்தியாரோ வந்து அதையும் மாணவர் எழுதின விடையையும் பார்த்து எப்படி திருத்துவாரோ அதை அப்படியே இங்க கம்ப்யூட்டர் பண்ணும். சோ அந்த மாதிரியான ஒரு முயற்சி தான் வந்து இந்த கட்டுரை. சோ அதுல எதுக்காக பண்ணிருக்கோம் பேசிக்கலி பாத்தீங்கன்னா, இ-லேர்னிங் ஒரு விஷயம் எனக்கு நிறைய எஜுகேஷன்ல நிறைய ரெவல்யூஷன் கொண்டு வந்துருச்சு. வீட்டுல உட்காந்துக்கிட்டே எல்லாரும் வந்து எம்ஃபில் முடிக்கிறாங்க. எப்படின்னா இதனாலதான் பண்ண முடியுது, யாரும் எங்கேயும் போறதே கிடையாது. இப்போ மாணவனும் ஆசிரியருக்கும் வந்து நேரடி இது இருந்ததுன்னா, இன்டராக்ஷன் இருந்ததுன்னா, மாணவன் என்ன நினைக்கிறான், நம்ம சொல்றதை எப்படி புரிஞ்சுக்கிறான் அப்படிங்கறதெல்லாம் ஆசிரியருக்கும் வந்து இந்த ஃபாலோ அப் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்க, அதை வந்து பண்ண முடியும். ஆனா இ-லேர்னிங்ல அது கஷ்டம். ஏன்னா அவன் வீட்டுல எப்போ நம்ம ஒரு ஃபைலா அனுப்பிச்சிருப்போம், இல்ல அப்லோட் பண்ணிருப்போம் ஒரு சர்வர்ல, அவன் அந்த சைட்ல போய் அதை எப்போ ஓபன் பண்ணி எப்படி படிக்கிறான், அவன் எந்த சூழல்ல அந்த அந்த விஷயத்த படிக்கிறான், அதை எவ்வளவு புரிஞ்சுக்கிறாங்கிறதெல்லாம் வந்து நேரடியா பார்க்க முடியாது இ-லேர்னிங்ல. சோ இ-லேர்னிங் இன்னைக்கு நிறைய, ஆனா அந்த மாதிரியான மைனஸ் நிறைய இருந்தா கூட இ-லேர்னிங் இன்னைக்கு நிறைய, இ-லேர்னிங் தான் இன்னைக்கு எல்லாமே ஆயிட்டு இருக்கு. சோ அதுல இதுவும் வந்து அதுக்கான ஒரு சின்ன ஒரு முயற்சின்னு சொல்லலாம் இ-லேர்னிங்ல. இது பண்றதுக்கு எங்களுக்கு ஏன் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது அப்படின்னா, இயற்கை மொழி ஆய்வு மென்பொருள் நிறைய NLP tools நிறைய தமிழ்ல வந்துருச்சு. ஒரு ஒருத்தரும் ஆளாள் விட்டுட்டே இருக்காங்க. அதனால அதுங்களை பயன்படுத்தி இப்போ நானும் வந்து பார்சர் பண்றேன், நானும் மார்போலஜிக்கல் ஜெனரேட்டர் பண்றேன், இன்னொருத்தரும் அதை இன்னொரு சென்டர்ல பண்றாங்க, ஐஐடில பண்றாங்க, அண்ணா யூனிவர்சிட்டியில பண்றாங்க, AUKBCல பண்றாங்க. Tamil இந்தியாலேயே வந்து ஒரு 5-6 இடத்துல வந்து இந்தியால வந்து நடக்குது. ஆனா எல்லாரும் மறுபடியும் மறுபடியும் மென்பொருள் மட்டுமே விட்டுட்டு இருக்கிறதுக்கு பதிலா ஓரளவுக்கு தமிழ்ல வந்து மென்பொருள் ஓரளவுக்கு வந்துருச்சு. அதனாலதான் அரசாங்கமே அதை வந்து இலவசமா வெளியிடுற அளவுக்கு ஓரளவுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிற அளவுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட் அதுல வந்துருது. ஆனா இன்னும் நிறைய பண்ணணும், அதுல குறைகள் இருக்கு. ஆனா இந்த சுச்சுவேஷன்ல நம்ம எல்லாரும் என்ன செய்யணும்னா, அது கூடவே சேர்ந்து ஐசிடி இன் எஜுகேஷன்ங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கிட்டு அதுங்களை யூஸ் பண்ணி அந்த மாதிரியான டூல்ஸை பயன்படுத்தி எப்படி வந்து எஜுகேஷனை வந்து இன்னும் மேல எடுத்துட்டு வரலாங்கிறதுக்கான சாஃப்ட்வேரும் டெவலப் பண்ணோம்னா கூடவே இதுவும் வளர்ந்துட்டு இருக்கும். அந்த ஒரு முயற்சியில நம்ம பண்ணதான் இந்த ஒரு இந்த கட்டுரை, இந்த ப்ராஜெக்ட். சோ இதுல பேசிக்கா ரெண்டு விஷயம் நாங்க பண்ணிருக்கோம்.
Dynamic generation of concept maps. Concept மேப்னு ஒரு விஷயத்தை வச்சுதான் இதை நாங்க பண்ணிருக்கோம். கான்செப்ட் மேப்ங்கிறது ஒண்ணும் கிடையாது. ஒரு பத்தி நீங்க கொடுத்தீங்கன்னா அந்த பத்தியில இருக்கிற முக்கிய வார்த்தைகள்லாம், கீவேர்ட்ஸ் எல்லாம் அதுவே தானா ஆட்டோமேட்டிக்கா எடுத்து ஒரு மேப் மாதிரி வார்த்தையும் வார்த்தை. நம்ம இந்த சின்னதுல குழந்தைங்களுக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு விளையாட்டு, இந்த மெமரி இம்ப்ரூவ் பண்றதுக்காக ஒரு விளையாட்டு சொல்லுவோம். நம்ம பாக்குற பொருளோட வார்த்தைகள் எல்லாம் ஞாபகத்துல வச்சுட்டு ஒரு 20 பொருள் காமிச்சு மூடி வச்சுக்கிட்டு 20 பொருளையும் வரிசையா சொல்லு. அப்ப அது வந்து முதல் பாக்குறது ஃபேனா இருக்கும், அடுத்து பாக்குறது வந்து பென்சிலா இருக்கும், அடுத்து பாக்குறது வந்து விஜயோட படமா இருக்கும். அது வந்து ரிலேட் பண்ணிக்கும். ஒரு படத்துல இருந்து இன்னொரு படத்துக்கு போறதுக்கு ஒரு கதை மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு அப்படிதான் வந்து மெமரி இம்ப்ரூவ் பண்றதுக்காக டீச்சர்ஸ் வந்து நிறைய இந்த மாதிரி ஸ்கில்ஸ் யூஸ் பண்ணுவாங்க ஸ்கூல்ஸ்ல. அந்த மாதிரி வார்த்தைகள் ஒரு பத்தியில இருக்கிற வார்த்தைகளை எடுத்துக்கிட்டு ஒரு வார்த்தையை இன்னொரு வார்த்தையோட தொடர்பு படுத்தி ஒரு மேப் மாதிரி வச்சுக்கிட்டு இந்த மேப் இது வந்து ப்ரோஸ்ல இருந்து இதே மாதிரி ஒரு மேப் ஜெனரேட் பண்ணிட்டு மாணவன் எழுதின விடையில இருந்து இன்னொரு மேப்பை ஜெனரேட் பண்ணிட்டு ரெண்டு மேப்பையும் வந்து கம்பேர் பண்ணி ஈக்குவேட் பண்ணி பார்த்துட்டு அதுல இருக்கிற பிளஸ் மைனஸ் வச்சு அவனுக்கு வந்து மார்க் கொடுக்கலாம். இப்படிதான் இந்த சிஸ்டத்தை நாங்க வந்து டெவலப் பண்ணிருக்கோம். சோ இதுல ரெண்டு விஷயமா இதை நாங்க அப்ரோச் பண்ணிருக்கோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா dynamic generation of concept maps equally from prose and answer passages. இது ஒரு பார்ட். அந்த ஒரு பத்தி கொடுத்தா அந்த பத்தியில இருந்து முக்கிய வார்த்தைகள் எடுத்து மேப் ஆக்குறது ஒரு பகுதி இதுல. அப்புறம் evaluating the contents via principles of evaluation. ஒரு ஆசிரியர் எப்படி திருத்துவாரோ அதே மாதிரி வந்து சில ரூல்ஸ் நாங்க விதிகளை உள்ள வந்து ஏத்திருக்கோம். அந்த விதிகள் பிரகாரம் அது வந்து திருத்தி இது பண்ணுது. இதை நாங்க ஆசிரியர்களையும் மாணவர்களையும் யூஸ் பண்ணி வச்சு டெஸ்டும் கூட பண்ணிட்டோம். ஒரு அக்செப்டபிள் லெவல்ல வந்திருக்கு. அந்த ரிசல்ட்ஸும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். சோ இதெல்லாம் ஏன் பண்றோம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இந்த கான்செப்ட் மேப்ஸ் பத்தி நிறைய சொன்னோம். இந்தியால மட்டும்தான் எஜுகேஷன்ல இந்த கான்செப்ட் மேப்ஸ் வந்து இன்னும் உள்ள வரவே இல்லை, எங்கேயுமே வரவே இல்லை. வெளியில எல்லாம் பாத்தீங்கன்னா கான்செப்ட் மேப்ஸ்ன்னு போட்டு நீங்க ஜேர்னல்ல ஏதாவது பேப்பர் டவுன்லோட் பண்ணீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு 760 பேப்பர் எனக்கு கிடைச்சது கான்செப்ட் மேப் பத்தி. எல்லாருமே யூஸ் பண்ணிருக்காங்க. இங்கிலீஷ் சொல்ல போனா இங்கிலீஷ் வயா மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் இங்கிலீஷா இருக்கிறவங்க வந்து அந்த கான்செப்ட் மேப்பை பயன்படுத்தி எப்படி வந்து பசங்களுக்கு எல்லாம் எஜுகேட் பண்ணலாங்கிறத 1ஆம் கிளாஸ் லெவல்ல இருந்து காலேஜ் லெவல் வரைக்கும் வந்து பல விதமா அதை அந்த டெக்னிக்ஸை வந்து கம்ப்யூட்டரைஸ் பண்ணி யூஸ் பண்ணி நிறைய பேப்பர் வந்து பண்ணிருக்காங்க. ஆனா வந்து ரீஜனல் லாங்குவேஜஸ், அதுவும் இந்தியன் லாங்குவேஜஸ் பாத்தீங்கன்னா அந்த கான்செப்ட் மேப் ஐசிடியே இப்பதான் வருது இங்க நம்ம நாட்டுக்குள்ள. அதனாலே என்னமோ இந்த கான்செப்ட் மேப் யூஸ் பண்ணி எந்த ஒரு முயற்சியும் இல்லைன்னு உறுதியா சொல்லலாம். அந்த மாதிரி எதுவுமே இங்க வரல. அதுவும் தமிழுக்கு இது வரைக்கும் கிடையவே கிடையாது. சோ அதை வந்து நம்ம கான்செப்ட் மேப் யூஸ் பண்ணா ஜெனரலா பசங்க ஈஸியா ஞாபகம் வச்சுப்பாங்க, கிராஸ்பிங் பவர் இம்ப்ரூவ் ஆகும். அந்த மாதிரி நிறைய பிளஸ் இருந்தா கூட நம்ம பசங்களுக்கு அதை வந்து யூஸ் பண்ணி எந்த ஒரு டூலும் இல்லைங்கிறதுனால அதை தமிழுக்கு எடுத்துட்டு வந்தா என்னங்கிற ஒரு முயற்சியில இதை நாங்க பண்ணிருக்கோம்.
சோ 3-4 விஷயம் ஆல்ரெடி இருக்கு. இது குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா இன்ஜினியரிங் மேத்தமேட்டிக்ஸ், இப்ப நம்ம ஊர்லயே இன்ஜினியரிங் மேத்தமேட்டிக்ஸ் நம்ம இது பண்ற புக்குக்கே பண்ணிருக்காங்க. ஆனா அதை எங்க வெளியில தான் யூஸ் பண்றாங்க. அதை யூஸ் பண்ற லெவல்ல வந்திருக்கா இல்ல இன்னும் ஆராய்ச்சி லெவல்ல ரிசர்ச் லெவல்ல தான் இருக்குதாங்கிற மாதிரி தான் சொல்ல வேண்டியிருக்கு. மேக்ஸ் எப்படி டீச் பண்றது, இது இருக்கு பாத்தீங்களா, sin x cos x tan x, திருப்பி திருப்பி 0 1/2 1/√2 √3/2 1 அந்த டேபிள் வரும் இல்லைங்களா, சைன் காஸ் tan ட்ரிகனாமெட்ரியில அந்த டேபிள்ஸ வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு அந்த ஆங்கிள்ஸ புரிய வைக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி கான்செப்ட் மேப் வழியா டீச்சிங் யூஸ் பண்ணிருக்கு, லேர்னிங் அண்ட் யூஸ் பண்ணிருக்காங்க. அப்புறமா வந்து டெம்ப்ளேட், அதாவது டீச்சர்ஸ் வந்து ஒரு டெம்ப்ளேட் கொடுத்துருவாங்க. டெம்ப்ளேட் அப்படின்னா இங்கங்க இது இது எழுதணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டெம்ப்ளேட் கொடுத்துருவாங்க. அந்த டெம்ப்ளேட்ல ஃபில் பண்ண வேண்டிய அந்த கட்டத்துல மட்டும் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த இடத்துல ஃபில் பண்ணினாங்கன்னா அவங்க எழுதுற ஆன்சர்ல இருந்து அவங்க வந்து புதுசு புதுசா கொஸ்டின் ஜெனரேட் பண்ணி அவனை இன்னும் கத்துக்க வைக்கிற மாதிரி பண்ணுவாங்க. இது ரெண்டுத்துல இது மேக்ஸ் விட்டுடலாம். நம்ம மேக்ஸ்ங்கிறது வெறும் சிம்பிள்ஸ் வச்சுதான் அவங்க இது பண்றாங்க. தியரிக்கு டெக்ஸ்டுக்கு இது வரைக்கும் ஒர்க் இல்ல. ஆனா டெக்ஸ்டுக்கு இருக்கிற ஒரு ஒர்க்லயும் என்ன சொல்லிருக்காங்கன்னா டெம்ப்ளேட் அவங்க கொடுக்குற டெம்ப்ளேட்டுக்குள்ள நம்ம எழுதுனாதான் இந்த இடத்துல கேள்வி எழுதணும், இந்த இடத்துல அந்த விடையோட மையக்கருவை எழுதணும், அதுக்கப்புறம் இந்த இடத்துல விடையை ஃபுல்லா எழுதணும், அப்புறம் அடுத்த கட்டத்துல அதோட முடிவோ அந்த மாணவன் அதை பத்தி என்ன கருத்து சொல்ல வரானோ அந்த முடிவை கீழே எழுதணும். இப்படி அவங்க கொடுத்த டெம்ப்ளேட்டுக்குள்ள எழுதுனாதான் இந்த வேலையெல்லாம் நடக்கும். ஆனா நாங்க பண்ணிருக்கிற இது வந்து எந்த டெம்ப்ளேட் எந்த ஒரு கட்டத்திலையும் வந்து இது பண்ண வேண்டியதில்லை. மாணவன் சும்மா ஃப்ரீயா எழுதலாம், தோன்றதெல்லாம் எழுதலாம். பலவலான எழுதுனா என்ன பண்ணுவோம், மார்க் குறைப்போம் இல்லையா? எங்க சிஸ்டமும் அதே மாதிரி மார்க் குறைக்கும். சும்மா கண்டதெல்லாம் எழுதி வைப்பான், கேள்வியே திருப்பி திருப்பி எழுதி வைப்பான். அப்ப என்ன பண்ணுவோம், நம்ம போனா போட்டும் கிரேஸ் மார்க் தரது மட்டும் நம்ம தான் செய்வோம், எங்க சிஸ்டம் பண்ணாது. அது ஒண்ணுதான் வித்தியாசம் சொல்றேன் நான். சோ இதை வந்து இந்த இன்ஜினியரிங் மேத்தமேட்டிக்ஸ் பண்ணிருக்காங்க, டெம்ப்ளேட்ஸ் வச்சு பண்றது பண்ணிருக்காங்க. அப்புறமா வந்துட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் இவாலுவேஷன் ஸ்ட்ராட்டஜிஸ் எப்படி கத்துக்கணும், இ லேர்னிங்ல எப்படி ஒரு விஷயத்தை கத்துக்கணும்னு சொல்றதுக்கு பண்ணிருக்காங்க. ஆனா எதுவுமே தமிழுக்கு கிடையாது. மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் இங்கிலீஷா இருந்து இங்கிலீஷ்க்கு பண்ணிருக்காங்க, டச்ல ஒர்க் இருக்கு, பிரெஞ்சுக்கு ஒர்க் இருக்கு, அதுக்கெல்லாம் இருக்கு. தமிழுக்கு கண்டிப்பா இல்லைன்னு சொல்லலாம். அதனால இதை இ லேர்னிங்க்கு Tamil மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் தமிழா இருக்கிற இதுக்கு வந்து எடுத்துட்டு வந்தா என்னன்னு இதை நாங்க பண்ணிருக்கோம். ஸோ இதனால என்ன பெனிஃபிட்ஸ், என்ன யூஸ்ன்னு பாத்தீங்கன்னா, it helps to improve understanding of a given subject. ஒரு புஸ்தகத்தை கொடுத்து சிந்து சமவெளி நாகரிகம்னு எங்க அண்ணா எல்லாம் சின்ன வயசுல உட்காந்து உட்காந்து முட்டிக்குப்பான் வாசப்படியில, சிந்து சமவெளி நாகரிகம், சிந்து சமவெளி மொஹஞ்சதாரோ ஹரப்பா சொல்லிட்டே இருப்பான். ஒரு கட்டத்துல அவனே தூங்கி விழுந்துருவான், புஸ்தகம் பாட்டு கிடக்கும். ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும் இன்னைக்கு, இன்னைக்கும் ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும்? எங்க அண்ணா கஷ்டப்பட்டான் வாஸ்தவம், இன்னைக்கு ஏன் கஷ்டப்படணும், தேவையே இல்லை. இன்னைக்கு ஐசிடி வந்துருது இல்லைங்களா? சோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணா நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் discovering and describing meaningful relations, தொடர்பு படுத்தி ஞாபகம் வச்சுக்கிறதுனால மாணவனால அதிக நேரம் வந்து ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்க முடியும். சோ அது மாதிரி பண்ணினா நல்லா இருக்கும். சோ கான்செப்ட் மேப்ங்கிறது இங்கெல்லாம் வந்து பயன்படுத்தலாம் ஈஸியா. அப்புறம் பெட்டர் ஓவர் வியூ கிடைக்கும் உனக்கு. இன்னொரு முக்கியமானதுக்கு லாஸ்ட் பாயிண்ட் பாத்தீங்கன்னா, அவங்கவங்களே மாணவர்களே வந்து நம்ம என்ன தப்பு பண்ணிருக்கோம், ஏன் நம்மளுக்கு இது புரிய மாட்டேங்குதுங்கிறதே ஒரு